நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடத்தில் இரண்டு பெட்ரூம்கள் கொண்ட தனி வீடு ஃபுல் காம்பவுண்டோட விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். லேண்ட் ஏரியா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இருக்குங்க. இதில் ஆயிரத்தி முந்நூறு சதுரடிக்கு இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் இன்ஸ்டண்ட்டாக வந்துடும். இந்த வீடு ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம்ல முத்தம்பாளையம்ல ஃபேஸ் டூவில் எஸ்ஆர்இ கார்டனில் இருக்கக்கூடிய ஸ்டெம் பார்க்கில் லொக்கேட் ஆகிருக்குங்க. சென்ட் கணக்கில் நான்கு சென்ட்டுக்கும் கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்குங்க. இந்த வீட்டில் இரண்டு பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் ஒரு டைனிங் ஹாலும் இருக்குங்க. இரண்டு பெட்ரூம்களிலும் அட்டாச்சாக ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஹாலின் அளவு பதினாறுக்கு பதினாறு, ஃபஸ்ட்டு பெட்ரூமின் அளவு பத்துக்கு பத்து, இரண்டாவது பெட்ரூமின் அளவு பத்துக்கு பதினாறு, எட்டுக்கு பத்து சைஸில் கிச்சன் ரூமும் எட்டுக்கு பத்து சைஸில் டைனிங் ஹாலும் இருக்குங்க. போர்டிகோவில் இரண்டு கார்கள் பார்க் பண்ணலாங்க. நல்ல விசாலமாக இடம் வசதி இருக்குது. ஸ்டெப்ஸ் அவுட் சைடில் இருக்குங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய வீடுங்க இது. இந்த வீட்டின் மொத்த விலை எழுபத்தி மூன்று லட்சம். Amount slightly negotiable. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.